அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையும் நம்ம பதிவுல கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான நல்ல விஷயங்கள் நம்ம பதிவுல போட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி. இது பழமொழின்னு சொல்லலாம், இன்ஃபர்மேஷன் சொல்லலாம், எல்லாமே முன்னோர்கள் சொன்னதுதான், எதுவும் நம்ம சொன்னது கிடையாது. அதாவது இதுவும் அடிக்கடி வந்து பயன்படுத்தக்கூடியதுதான். அதாவது கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஆன்மீகம் தான் அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். கோயில் அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து கோ அப்படிங்கிறது வந்து அரசன், ஆட்சி, அந்த மாதிரி வந்து மீனிங்லயும் இருக்கும். ஸோ ஒரு அரசன் வந்து ஆட்சி பண்ணா அந்த ஊர் வந்து எப்படி இருக்குமோ, ஒரு கட்டுப்பாடா, ஒரு பக்தியா, ஒரு பயத்தோட, ஸோ ஒரு ஒழுக்கம், ஒரு ஒற்றுமை எல்லாம் இருக்குமோ அதே மாதிரி தான் இப்ப கோயில் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகம் மட்டும் கிடையாது. ஒரு கோயில் திருவிழா, ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும்போது எங்க இருந்தெல்லாமோ மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஒற்றுமையா வராங்க இல்லையா, அதை பாக்குறதுக்காக ஒற்றுமையா வராங்க. அதே மாதிரி ஒரு ஒழுக்கம் இருக்கு, ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி இருக்கு, ஒரு மனித நேயம் இருக்கு, ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு கோயில்ல இருக்கு, ஒரு கோயில் உருவாக்குறதுல இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. இப்போ அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு கோயில் இருக்கிறத பொறுத்துதான் அந்த ஊர்லயே வந்து பெண் கொடுத்து பெண் எடுப்பாங்களாம். ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஒரு ஊரை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலை தான் முதல்ல உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா அந்த கோயில் உருவாக்குறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அந்த நீர்வளம் பார்ப்பாங்க, நிலவளம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து சாலை அமைப்பு உருவாக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து கோயில் உருவாக்கியிருக்காங்க. கோயில் எப்படி இருந்தாலும் கோபுரங்கள் பெரிய பெரிய கோபுரங்களா உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு நம்மளுடைய தமிழ் பண்பாட்டோட ஒரு அங்கம் அது, நம்மளுடைய மக்களின் ஒரு அங்கமா இருக்கு இல்லையா? நம்ம கோயிலுக்கு போகாம இருக்கோமா? ஸோ இது வந்து நிறைய நம்ம வரலாற்றுல இருந்து நிறைய படிச்சோம் அப்படின்னா நிறைய புகழ்பெற்ற மன்னர்கள் அவர்கள் உருவாக்கின அந்த கோயில்கள்லாம் வந்து அவ்வளவு பிரம்மாண்டமா இன்னைக்கு கூட இயற்கை சீற்றத்தால எவ்வளவோ இயற்கை சீற்றங்கள்லாம் உருவாயிருக்கு இல்லையா? சோ அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பிரமிக்கக்கூடிய அளவுல எவ்வளவோ கோயில்களும் கோபுரங்களும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த விஞ்ஞானிகளுக்கே அது ஒரு சவால் விடக்கூடிய அளவுல இருக்கு. எப்படி இதை உருவாக்கியிருப்பாங்க? ஏன்னா தொழில்நுட்பம் இல்லாத தொழில்நுட்ப வசதி இன்னைக்கு எவ்வளவு இருக்கு, அது இல்லாத காலத்துல எப்படி உருவாக்குனாங்க? எல்லாமே மேன் பவர் தானே. அப்ப அது வந்து ஒரு அதிசயமாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கதானே செய்யுது. அதுல இருக்கக்கூடிய அந்த அறிவியல் அந்த உண்மைகள்லாம் பார்த்தோம்னா இன்னும் பிரமிப்பா இருக்கு.
ஸோ இந்த கோயில் கோபுரம் அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படி நம்ம கோபுரத்தை வந்து அந்த அதுல இருக்கக்கூடிய கலசத்தை பார்த்து டெய்லி கும்பிடுவோம் இல்லையா? நம்ம போகும்போது அப்படியே கும்பிட்டுட்டு போவோம். ஆனா அந்த கோபுரத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எந்த அளவுக்கு உயரம் இருக்கோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு, அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பரப்பளவின் பாதுகாப்பே அந்த கோபுரத்தோட உயரத்தை பொறுத்து தான் இருக்குன்றது நமக்கு வந்து எத்தனை பேருக்கு அது தெரியும்? அப்ப அந்த கோபுரத்தோடைய அந்த அகலத்தை பொறுத்து, அதனுடைய அந்த உயரத்தை பொறுத்து அதுல இருக்கக்கூடிய அந்த கலசங்கள் வந்து ஒற்றைப்படையில தான் வைப்பாங்க. கலசங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப வந்து இடி தாங்கக்கூடிய அந்த கட்டமைப்போட தான் உருவாக்குவாங்க, இடி தாங்கிகள் வச்சிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்திருப்போம். அந்த கலசங்கள் வந்து தங்கம், வெள்ளி, செம்பு, அதே மாதிரி ஐம்பொன்னாலான அந்த கலசங்கள் வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள வந்து அந்த கலசம் பாத்தீங்கன்னா அந்த மேல வந்து ஒரு கூம்பு வடிவத்திலையும் கீழே வந்து ஒரு கோள வடிவத்திலையும் இருக்கும். உள்ள தானியங்கள் கொட்டி வச்சிருப்பாங்க. சோ ஒண்ணு ஒண்ணுமே அறிவியல் எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து எதுவுமே, அதாவது எதுவுமே இருக்காத அந்த ஒரு வசதிகளே இல்லாத அந்த ஒரு காலத்துல நம்மளுடைய பாதுகாப்பு கருதி எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. சோ அதுல அந்த தானியங்களும் அந்த உலோகங்களும் மின்காந்த அலைகளை தாங்கக்கூடிய சக்திய அந்த கலசத்துக்கு கொடுக்கு. அதுல கூடுதலா வந்து அந்த அந்த தானியங்கள் வந்து நெல்லு, உப்பு, சோளம், அந்த கம்பு, கேழ்வரகு, சாமை, வரகு, குறிப்பா வரகு தான் அதிகமா அதுல கொட்டி வச்சிருப்பாங்களா. ஏன்னா மின்னலை தாங்கக்கூடிய அதிக ஆற்றல் வரகுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அது மட்டும் இல்ல, இப்ப இயற்கை சீற்றத்துல இருந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சோ இப்ப ஏதாவது ஒரு மழை வெள்ளம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதி ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் மழை பெஞ்சாலே வெள்ளம் வந்துருது. அப்ப அந்த டைம்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தானியங்கள்லாம் வந்து அடிச்சுட்டு போயிடும் இல்லையா மழையில. அப்ப நம்ம என்ன பண்றது, அடுத்து எதை கொண்டு விதைச்சு நம்ம வந்து பயிரிடுறது? அப்ப அந்த தானியங்களை அந்த கலசத்துல இருக்கக்கூடிய தானியங்களை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த தானியங்களுக்கும் 12 ஆண்டுகள் தான் அதுக்கு வந்து சக்தி இருக்கு. அதுக்கப்புறம் அதையும் மாத்தி ஆகணும். அதுக்காக தான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு. காரண காரியம் இல்லாம எதுவுமே நம்ம முன்னோர்கள் செய்யல. அப்போ இதுல வந்து ஆன்மீகமும் இருக்கு, அறிவியலும் இருக்கு. சோ இதுதான் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்குது. இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு குடும்பமும் சரி, நம்மளுடைய குடும்பம் வந்து இந்த கோபுர உயரத்தை போல இருக்கணும். அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய அந்த கலசங்கள் மாதிரி நம்மளுடைய பெற்றோர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் இருக்காங்க.
அப்போ அவங்களுடைய அந்த அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் நம்ம கேட்டு நடக்கிற பட்சத்துல நமக்கு வந்து எந்த ஒரு ஆபத்துகளும், யாராலையும் எந்த ஒரு ஆபத்துகளும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஊருக்குள்ள போகும்போதே அந்த கோபுரத்தை பார்த்துதான் ஒரு ஒரு வழிகாட்டுதலா போறோம் இல்லையா? கோபுரம் வந்துருச்சு, அப்போ ஊர் வந்துருச்சு அப்படிங்கிறோம். சோ அந்த அளவுக்கு அந்த காலத்துல உயரமான கோபுரங்கள் இருந்தது, கட்டடங்களின் உயரம் கம்மியா இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே மாறிடுச்சு, கட்டடங்கள் பெருசா இருக்கு, உயரம் கம்மியா இருக்கு. என்ன அதுவும் அழிவுதான் நமக்கு. இயற்கை சீற்றத்துல இருந்து எதுவும் தாக்காத வண்ணம் அந்த உயரம் எந்த அளவுக்கு கோபுர உயரம் இருக்கோ அதை சுற்றி பரப்புல இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் சரி கட்டடங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதுக்காகத்தான் உயரமா வச்சாங்க கோபுரத்தையே. அதையே நம்ம வந்து மறந்துடக்கூடாது. முன்னோர்கள் இது மூலமா அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியா இருந்தாலும் சரி, இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, எதனாலும் நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.